வணக்கம் தமிழ் நண்பர்களே, தமிழ் சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். mahanadhi சீரியலில் Vijay கதாபாத்திரத்தில் நடித்தது மூலிமா tamil சீரியல் ரசிகர்களே பலரோட ஃபேவரட் சீரியல் ஹீரோவாக இருக்கிறவர் தான் சுவாமிநாதன் அவர்கள். அதுலேயும் Vijay காவேரி காம்போ ரசிகரிடையே மிகப்பெரிய ஹிட் அடிச்சிருக்கு. இதுக்கு முன்னாடியுமே சுவாமிநாதன் அவர்கள் வெண்ணிலா அவங்களோட ரொம்பவும் சூப்பரான ஒரு பேராக இருந்தாங்க. இந்த நிலையில் இப்போ ஒரு புது சீரியல்லையுமே சுவாமிநாதன் அவர்கள் கமிட் ஆயிருக்காரு. அது இப்போது அஃபீஷியலாக உறுதியாகி ப்ரோமோவும் வெளியாயிருக்கு. ஜீ தமிழில் நம்ம பார்த்த வீரா சீரியலோட தெலுங்கு ரீமேக்கில் தான் சுவாமிநாதன் அவர்கள் கமிட் ஆயிருக்காரு. வீரா சீரியல் ரொம்பவும் சூப்பர் ஹிட்டாக ஜீ தமிழில் ஒளிபரப்பாகுது. இந்த சீரியலில் மாறன் கதாபாத்திரம் தான் லீட் ஹீரோவாக நடிக்கிறாரு. இந்த மாறன் கதாபாத்திரத்தில் தான் தெலுங்கில் சுவாமிநாதன் அவர்கள் நடிக்க இருக்காரு. இந்த சீரியலுக்கு ஆட்டோ Vijay சாந்தின்னு பெயர் வச்சு ப்ரோமோவும் ரிலீஸ் ஆகிடுச்சு. இன்னும் கூடிய விரைவில் இந்த சீரியல் ஒளிபரப்பாக போகுது. இந்த சீரியலில் லீட் ஹீரோயினாக சுவாமிநாதன் அவர்களுக்கு ஜோடியாக நடிக்க போகிறது யாருன்னா, நீ நான் காதல் சீரியலில் லீட் ஹீரோயினாக நடித்த varshini அவங்க தான். அவங்களுக்கான ப்ரோமோவுமே இப்போ வெளியே இருக்குது. ஆட்டோ விஜயசாந்தி சீரியல் இன்னும் கூடிய விரைவில் சில நாட்கள்லேயே வரப்போகுது. கண்டிப்பாக தெலுங்கு சீரியல்னாலும் நீங்களும் swami அவர்களுக்காக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கப்புறம் இவர் tamil சீரியலானா mahanadhi சீரியலில் நடிப்பாரான்னு கேட்டால் கண்டிப்பாக நடிப்பார். பதினஞ்சு நாள் இங்கே பதினஞ்சு நாள் அங்கன்னு டைம் ஷெட்யூல் பண்ணி இவர் நிச்சயம் mahanadhi சீரியலையும் ஆட்டோ விஜயசாந்தி சீரியலையும் நடிக்க போகிறாங்கிறது உறுதியான தகவல். swami அவர்களுக்கு varshini அவங்க பேரா வந்ததை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிடுங்க.